நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ் வந்து பேசுகிறேங்க. பவானி கார்ஸ் எங்கே இருக்கிறது? ராணிப்பேட்டை மாவட்டங்க. சென்னை பெங்களூர் ஹைவேல இருக்கும். நியூ சிஎம்சி இருக்கும். ராணிப்பேட்டை கேம்பஸ் ஆப்போசிட் நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. ட்ரெயினில் வரக்கூடியவங்க காட்பாடி வந்து வரலாங்க, அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பஸ்ஸில் வரவங்க, பட் காரில் வரவங்க வந்து நம்மக்கிட்ட வந்துட்டு லொக்கேஷன் கேளுங்க, லொக்கேஷன் ஷேர் பண்ணணும், அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக வந்துடலாங்க. மறுபடியும் பதிவு பண்ணுறேங்க, ஸ்ரீ பவானி கார்ஸ் ராணிப்பேட்டை மாவட்டங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த வண்டி Mahindra Xylo two thousand fifteen மாடலுங்க, டி ஃபோர் வேரியண்ட்டுங்க, டீசல் வண்டிங்க. Local number T N twenty three D E nine three nine six fancy நம்பருங்க. கஸ்டமர் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ லேக்ஸ் நைன்ட்டி தௌசண்ட் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், மூணு ஓனர் கண்டிஷன் வண்டிங்க. நேரில் வாங்க, பேசி எடுத்துக்கலாங்க. Mahindra Xylo three owner vehicle. வண்டியில் கொஞ்சம் டிங்கரிங் வேலை இருக்குதுங்க. பட் இருந்தாலும் ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் கோட் பண்ணிருக்க கஸ்டமர். நேரில் வாங்க, இன்ஜினில் நல்லா இருக்கு, ஓட்டி பாருங்க, கண்டிப்பாக வந்து வண்டி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜைலோ வேணுன்றது இது ரொம்ப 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 சீப் ப்ரைஸுங்க. டூ நைன்ட்டி கேட்டிருக்காங்க. நேரில் வந்து பெஸ்ட்டாக நெகோசியேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. டயர்லாம் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்குங்க. T N twenty three D E nine three nine six வண்டி நம்பருங்க. ஜைலோ டி ஃபோர் வண்டி மிஸ் பண்ணாதீங்க. டீசல் ஒரு எயிட் சீட்டுங்க வண்டி இது, செவன் ப்ளஸ் ஒன்று. கஸ்டமர் கேட்ட price two lakh ninety thousand, two fifteen model Mahindra Xylo. கம்மி பட்ஜெட்டில் வண்டி வேணும்னா இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் கொஞ்சம் டிங்கரி வேலை இருக்குங்க. பம்பர் டேமேஜ் இருக்குது, பம்பர் மாற்றிக்கலாங்க. புது பம்பர் வந்து மூணாயிரத்தி எட்நூறுவாங்க கம்பெனி பம்பர். ப்ரைஸ் கஸ்டமர் கேட்டது டூ நைன்ட்டிங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக நெகோஷியேட் பண்ணி எடுத்துப்பீங்க. மஹிந்திரா ஜைலோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் இந்த ப்ரைஸில் கிடைக்காதுங்க, செக் பண்ணிக்கோங்க. இது ஓ ஓன் போர்டு வண்டிங்க, டி சரண்டர் ஓன் போர்டெலாம் கிடையாதுங்க, ஓன் போர்டு வண்டி இது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக நெகோஷியேட் பண்ணி எடுத்துப்பீங்க. Thank you, thank you very much.